அத்தியாயம் இருபத்தி ஒன்று. தீரன் படுக்கையிலிருந்து எழுந்து வெளியில் என்ன பிரச்சனை என பார்ப்பதற்காக வந்தான். அங்கே ஈட்டு முருகன் மற்றும் இரண்டு கான்ஸ்டபிள்கள் நின்று கொண்டிருந்தனர். அதிகாலையில் இவர்கள் அனைவரும் நிற்பது தீரனுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்த, என்ன முருகா, எதுக்காக இப்படி காலையிலேயே வீட்டுக்கு வந்திருக்க என தீரன் அங்கு நின்று கொண்டிருந்த ஏட்டு முருகனை பார்த்து கேட்டான். என்ன ஐயா, நீங்க சீக்கிரமா ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வாங்க, கொஞ்சம் வந்து பக்கத்து வீட்ல பாருங்க என்று முருகன் கூறியதும் வீரா தன் மனைவியை அழைத்து டீஷர்ட் ஒன்றை எடுத்து வரும்படி கூறினார். அதேபோல் அவள் கையில் டீஷர்ட்டுடன் வந்தாள். அதை மாற்றிக்கொண்டு ஏட்டு முருகன் மற்றும் கான்ஸ்டபிள் ரஞ்சிதாவின் வீட்டை நோக்கி நடந்தான். ரஞ்சிதாவின் வீட்டை பார்ப்பதற்கு பெரிதாகவும் சற்று வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்கும். ஏனென்றால் அது பழைய காலத்து வீடு. அதில் நிறைய அறைகள் இருந்தன. அந்த வீட்டின் அமைப்பை பார்க்கும் பொழுதெல்லாம் தீரன் அந்த வீட்டின் உள்ளே செல்ல வேண்டும் என நினைப்பான். அதற்கு கட்டிட அமைப்புகளை பார்க்க ஆவலாக இருப்பான். ஆனால் இந்நாள் வரை அதன் உள்ளே செல்வதற்கான வாய்ப்பு அவனுக்கு கிடைத்ததில்லை. முதல் முறையாக இன்று ரஞ்சிதாவின் வீட்டில் உள்ளே செல்கிறான். ரஞ்சிதாவின் வீட்டை பார்க்க வேண்டும் என்று அவனுக்கு இருந்த ஆவல் வீட்டின் உள்ளே சென்றதும் முற்றிலுமாக மறைந்து போனது. ஏனென்றால் அது வெளியிலிருந்து பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக அழகாக இருந்தாலும் உள்ளே சென்றதும் பழைய கட்டிடங்களைப் போல இருந்தது. அதன் மரத்தூண்களில் ஆங்காங்கே செல்லரித்திருந்தன. பயன்படுத்தாத ஒரு கட்டிடத்தில் எப்படி ஒரு சில இடங்களும் தூண்களும் சிதைந்து காணப்பட்டிருக்குமோ அதுபோலதான் ரஞ்சிதாவின் வீடு இருந்தது. இந்த வீட்டை ஏன் இவங்க மெயின்டைன் பண்ணாம வச்சிருக்கிறாங்க? மெயின்டைன் பண்ணினா சூப்பரா இருக்கும் என மனதிற்குள் நினைத்து கொண்டே வீட்டில் உள்ளே நுழைந்தான் தீரன். அந்த நேரத்தில் ரஞ்சிதா மயங்கிய நிலையில் வீட்டின் உள்ளே படுத்திருந்தாள். ரஞ்சிதாவின் ஆடைகள் சற்று கலைந்த வண்ணம் இருந்தது. யாரோ அவளை வலுக்கட்டாயமாக தாக்கியது போலவும் அதற்கு அவள் எதிர்ப்பு காட்டியது போல இருந்தது. அவள் படுத்திருக்கும் அமைப்பு அது மட்டுமில்லாமல் அவளது உடை கலந்திருப்பதையும் பார்க்கையில் ரஞ்சிதாவை எழுப்ப முயற்சி செய்தனர். ஆனால் அவள் எழுந்திருக்கவில்லை. உடனே அவளுக்கு ஏதாவது நடந்திருக்குமா என சோதிக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது அவள் உயிரோடு இருப்பது தெரிந்தது. அப்பொழுது தீரன் அருகில் இருந்த ஏட்டு முருகன் மற்றும் லேடி கான்ஸ்டபிள் தீபா இருவரையும் பார்த்து, ஆமா, இந்த பொண்ணு மட்டும் தனியா இங்க இருக்கா? இந்த பொண்ணோட புருஷன் எங்க போனான்? அது மட்டும் இல்லாம இந்த வீட்ல இன்னொரு பெரியவரும் தங்கியிருக்கிறார்ல, அது வந்து நீங்க கொஞ்சம் வெளியில வந்து பாருங்க என முருகன் தீரன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்காமல் இப்படி கூறியதும் தீரனுக்கு கோபம் வந்தது. யோ முருகா, இப்பொழுதுதானே வெளியிலிருந்து உள்ள வந்தோம், அங்க இப்படி என்ன இருந்தது? இப்போது திரும்பவும் வெளியில கூப்பிடுற? ஐயா, நாம வெளியில வரும்போது பக்கத்துல இருந்த படிக்கட்ட கவனிச்சிங்களா என்ன முருகா இப்படி குழப்பிக்கிட்டே இருக்க, அப்படி படிக்கட்டுல என்னதான் இருக்கு, வா போகலாம் என கூறிக்கொண்டே முருகனை அழைத்து கொண்டு படிக்கட்டை நோக்கி நடந்தான். அங்கே கழுத்தில் கம்பி குத்தியபடி கண்கள் திறந்த நிலையில் உடலில் உள்ள உதிரம் முழுவதும் வடிந்து இறந்தபடி அமர்ந்திருந்த ரஞ்சிதாவின் கணவனை பார்த்ததும் அதிர்ச்சிக்குள்ளானான் தீரன். இறந்து கிடந்த ரஞ்சிதாவின் கணவனை பார்த்தபடி தீரன் நின்று கொண்டிருக்க அருகில் இருந்த ஏட்டு முருகன், ஐயா, எனக்கு என்னமோ அந்த பொண்ணு யாரோ பலவந்தப்படுத்தும் பொழுது அவளோட கணவன் வந்து காப்பாத்த முயற்சி பண்ணும்போது ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டையில அவரோட கணவன் இறந்து போயிருப்பானோ என தனக்கு தெரிந்த கோணத்தில் கூறினான். உடனே தீரன் அவளை பார்த்து, யோ, கொஞ்சமாவது போலீஸ் மாதிரி பேசியா, கண்ட கண்ட படத்தையெல்லாம் பார்த்துட்டு இப்படி உளறி வைக்காத என கூறி மேல் வீட்டை பார்த்தான். ஆமா, இந்த வீட்ல மேல ஒருத்தன் குடியிருக்கானே, அவன் இருக்கானா, மேல போய் பார்த்தீர்களா என அருகில் இருந்த முருகனை பார்த்து தீரன் கேட்க, இன்னும் இல்லை ஐயா, இனிமேல்தான் போய் பார்க்கணும் என கூறிவிட்டு முருகன் வேகமாக மாடிப்படியின் மீது ஏறினான். மேலே சென்ற முருகன் கதவு திறந்து கிடப்பதை பார்த்து வேகமாக அந்த வீட்டினுள்ளே நுழைந்தான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனுக்கு அதிர செய்தது. ஏனென்றால் மேல் வீட்டிலிருந்த கிழவனது தலை இரண்டாக பிளக்கப்பட்டிருந்தது. இறந்து கிடந்தவனின் அருகில் இரும்பு கம்பி இரத்தத்துடன் இருந்தது. உடனே முருகன் பதட்டத்தில் மேலே இருந்து கத்த ஆரம்பித்தான். ஐயா ஐயா, ஒரு நிமிஷம் மேல வாங்க என்று முருகன் கூறுவதைக் கேட்டு தீரன் மேலே சென்றான். யோ முருகா, எதுக்கியா இப்படி கத்திக்கிட்டு இருக்க, அந்த ஆளு இருக்காரா இல்லையா என கேட்டுக்கொண்டே அந்த வீட்டினுள்ளே நுழைந்தான் தீரன். அப்பொழுது அங்கே இறந்து கிடந்த மேல் வீட்டு கிழவனை பார்த்ததும் தீரனுக்கே அதிர்ச்சியாக இருந்தது. மேல் வீட்டில் இவன் இறந்திருக்கிறான், படிக்கட்டில் அவன் இறந்திருக்கிறான், ஆனால் அந்த பெண் மட்டும் எப்படி உயிரோடு இருக்கிறாள் என யோசித்துக் கொண்டே கீழே வந்தான் தீரன். அப்பொழுது அந்த பெண் மாடிப்படியில் இறந்து கிடந்த தன்னுடைய கணவனின் அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். ரஞ்சிதா கதறி கதறி அழுது கொண்டிருந்தாள். தன் கணவன் தன்னை விட்டு போய்விட்டான், இனி தான் எப்படி தனிமையில் இருப்பது என அவள் சத்தம் போட்டு அழுது கொண்டிருந்தான். ஆனால் அவளது கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரவில்லை. அவள் வேண்டுமென்றே புடவை முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டு அழுவது போல நடித்து கொண்டிருந்தாள். தீரன் இதுபோல பலவிதமான கேசுகளை சந்தித்ததால் அவனுக்கு எது யதார்த்தம் என நன்றாக புரிந்தது. ஆனால் எதற்காக அவள் இப்படி நடிக்கிறாள், அவளுக்கு பின்னால் என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்ள நினைத்தான். பிறகு முருகனை அழைத்து போட்டோகிராஃபர் எங்கே என கேட்க, உடனே முருகன் அருகிலிருந்த போட்டோகிராஃபரை அழைத்து போட்டோ எடுக்கும்படி கூறினான். பின்பு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்டிடம் கூறிவிட்டாயா என கேட்க, அவர்களும் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார்கள் என முருகன் கூறினான். பின்பு அருகிலிருந்த கான்ஸ்டபிள்களை பார்த்து, டெட்பாடி பக்கத்துல யாரும் போகாம பாத்துக்கோங்க என்று கூறிவிட்டு தன்னுடைய வீட்டை நோக்கி நடந்தான்.